வணக்கம் முன்னே நான் உங்கள் பேசுகிறேன் சிதம்பரத்தில இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபுதங்களையும் வேண்டி இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க வழக்கம் போல குரு பெயர்ச்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்கிறோம் அதை பத்தி நான் பின்னாடி சொல்றேன் முக்கியமா இந்த குரூப் பயிற்சியில விருச்சக பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படினாக்கா யாரெல்லாம் உங்களை உதாசீனப்படுத்துனாங்களோ பிரச்சனை கொடுத்தாலும் அவங்களே வந்து மன்னிப்பு கேட்டு உடனிருந்து உதவி செய்யும் காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க ஒன்னு உங்களுக்கு உதவி செய்வாங்க இல்ல அப்படின்னாக்கா இருந்த இடம் தெரியாம தானாம போயிடுவாங்க இது வரைக்கும் நீங்க பல வருடங்களாக கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி குழந்தை பாக்கியத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி நல்ல வேலை தொழில் வளர்ச்சி ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் படித்த படிப்பு கேட்ட வேலை பிடித்த நல்ல வருமானம் வரும் இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு நீங்க இது நாள் வரை எதுக்கெல்லாம் வெயிட் பண்ணீங்களோ அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் டப்பு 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 நடக்க ஆரம்பிக்குங்க நடந்தே தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல இருக்கும் பன்னிரண்டு ராசிகள்ல ஐந்து ராசிகளுக்கு அமோகமான காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க ஏன்னா குருவுடைய பார்வை இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்கள்ல படுங்க அந்த இடத்துல இருக்கிற ராசிகள் எல்லாமே அட்டகாசமா தூளா சூப்பரா இருக்குங்க முக்கியமா இந்த வெற்றிய ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா கடந்த கட்டத்தில் ருணரோக சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய கடன் நோய் எதிரிகள் இந்த விஷயத்தால ஏகப்பட்ட பாதிப்பு அடைஞ்சிருப்பீங்க ஆனா இந்த பயிற்சியில இருந்து ஏழாம் இடமான திருமணம் கூட்டு தொழில் வாழ்க்கை துணை வெளிநாட்டு வாழ்க்கை காதல் ஆகிய காரகத்துவங்களை குறிப்பிடும் ஸ்தானத்துக்கு குரு பகவான் பயிற்சி அவர் இருங்க அதனால குரு பகவானால உங்களுடைய வீட்டுல ஏகப்பட்ட சுபகாரியங்கள் நடந்தே தீருங்க அது இருக்கட்டும் நிச்சயதார்த்தமா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும் உங்களுடைய பிள்ளைகள் ஏஜ் அட்டன் பண்றதா இருக்கட்டும் ஒரு வீடு கட்டுறதுக்கு அடிகள் நாடுறதா இருக்கட்டும்

தடுப்பார் என்ன குருஜி வீடியோ இவ்வளவு லென்தா இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க என்ன பொறுத்த வரைக்கும் என்னுடைய வியூவர்ஸ் வாழ்க்கைய மாற்ற முன்னேற்ற எதெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையுமே இங்க சொல்லணும்ல சும்மா வீடியோ போடணும்னு போடுறதுல எந்த அர்த்தமும் இல்லைங்க ஏன்னா நான் வியூஸ்க்காக பணம் சம்பாதிக்கிறதுக்காக வீடியோ போறவும் இல்ல இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க இதுல ஏகப்பட்ட சூட்சமா சொல்லி அது கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கைய மேம்படுத்த உதவுங்க ஷார்ட்டா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷத்துல ஷார்ட்டா சொல்றேன் ஃபுல்லா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் குரு பகவானை வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பாக்குற இடத்துக்கு தான் பவர் அதிகம் அப்படின்ட்டு அவருடைய இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றாவது பார்வைகளுக்கு பவர் அதிகம் அதனுடைய அடிப்படையில் குரு பகவான் உங்களுடைய ஒன்றாம் Редактор субтитров А.Семкин Корректор А.Егорова இடத்தை பாக்குறாருங்க குரு பகவான் தல ஜென்ம ராசிய பார்க்கும் அந்த ஜாதகர்கள் தன் வாழ்க்கையில் பேரும் புகழும் கிடைக்கும் அவர்களுக்கு சமூகத்துல நல்ல மதிப்பு மரியாதை உயருங்க குரு பகவான் மூன்றாவது இடமான தைரிய இளைய சகோதர ஸ்தானத்தை பாக்குறாருங்க உங்களுக்கு எதிரிகள் தொல்லை விலகும் தைரியம் அதிகரிக்கும் எந்த விஷயமா இருந்தாலும் சரி ரொம்ப தில்லா நீங்க எதிர்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம் நல்ல லக்ஸரியான சுகபோக வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம் வீடு நிலம் மனை வண்டி வாகனம் பொன் பொருள் ஆடையாபரண செல்வம்

இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து எட்டாவது இடத்த பாக்குறாருங்க இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க உங்களுடைய ஆயுள் அதிகரிக்கும் நல்ல மனநிலையை உண்டாக்கும் மரண பயம் நீங்கும் இந்த காலகட்டத்தில் தலைக்கு வந்து தலைப்பாகையோட போயிடுச்சு அப்படின்ற மாதிரி நடக்குங்க உங்களுடைய உத்தியோகத்துல உயர்வும் வெளிநாட்டு வேலை கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு தந்தை மூலியமா அல்லது தந்தையுடைய சொந்தகாரங்க மூலியமா அல்லது தந்தைக்கு நிகரான ஒரு ஓனர் ஒரு சீனியர் மேனேஜர் ஆபிசர் அவங்க மூலியமா உங்களுக்கு அனுகூலம் கிடைக்குங்க இது உங்களுடைய தொழிலில் தொழில் வேலை செய்யற இடத்துல மேன்மையும் பதவி உயர்வு ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க நீங்க பாக்குற வேலையில நல்ல மாற்றங்கள் உண்டாகும் இந்த காலகட்டத்துல பெற்றோருடைய உடல்நிலை சீராகும் அப்படின்னு சொல்லலாங்க அவர் உங்களுடைய ராசியில இருந்து பதினோராவது இடத்தை பாக்குறாருங்க இது உங்களுக்கு எதிர்பாராத பொருள் வரவு திடீர் அதிர்ஷ்டம் மூத்த சகோதரனால லாபம் அல்லது மூத்த சகோதரனுக்கு இணையான நண்பர்களால ஆதாயம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை நீங்க எதிர்பார்க்கலாம் இந்த குரு பயிற்சி பாத்தீங்க அப்படின்னாக்கா மே மாசம் ஒன்னாம் தேதி பூமிக்காரகன் செவ்வாய் பகவானின் வீடான மேஷராசியில இருந்து அசுரர்களின் குருவான சுக்கிர பகவான் வீடான ரிஷபராசிக்கு தேவர்களின் குருவான தனக்காரகன் பணக்காரகன் குரு பகவான் இடம் பெயர் வழக்கம் போல குரு இலவச யாகம் நாம எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் நம்பரான 9629854765 என்ற எனக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல யாரோ வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க அது எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சரிங்களா கடந்த ஒரு வருஷமா எல்லா ராசிக்குமே ஏதாச்சும் கொஞ்சம் நல்லது நடந்தா கூட கோபப்பட்டு சண்டை போட்டுதாங்க நடந்திருக்கும் என்னதான் நீங்க சந்தோஷமா இருந்தாலும் கோபம் கொஞ்சம் அதிகமா தான் வந்திருக்கும் அதுக்கு காரணம் குரு இருந்த இடம் அப்படிங்க ஆனா இப்போ குரு போகும் இடம் பெரிய நிலையில் இருப்பவர்களை கூட மாட மாளிகையில் தங்க வைத்து அது சுவை உணவையும் எந்த நேரமும் கையில பணத்தையும் இருக்க செய்யற போக குறைக்கு சேவை செய்ய ஆட்கள் சொகுசு வீடு சொகுசு வாகனம் துன்பம் இல்லாத மனம் பெண்கள் மூலம் ஆதாயம் பெண்கள் ஆதரவு உல்லாச வாழ்க்கை மது மாமிச வேட்கை வைரம் வைடூரிய மனிதல் அரசனுக்கே உதவி செய்தல் ஊரே மெச்சும் அளவில் அனைத்துக்கும் காரகத்துவம் பெற்று பகவானின் வீட்டுக்கு குரு பகவான் கொடுக்குங்க இனிமேதான் உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பான தரமான சம்பவங்கள் ஏராளமானது காத்திருக்குங்க குருவும் சுக்கரனும் இணைவதே கோட்டீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லாங்க முக்கியமா உங்களுக்கு ஏகப்பட்ட லாபம் கிடைப்பதற்கு முக்கியமான காரணம் குரு பகவான் தன்னுடைய ஐந்தாவது பார்வையால லாபஸ்தானத்தை பாக்குறாருங்க குடும்பத்துல ஏற்பட்டிருக்க குழப்பங்கள் நீங்கும் முக்கியமா குரு பகவான் உங்களை பார்க்கிறாரு அப்படின்னாலே தேகபலம் மனோபலம் பணபலம் இந்த மூணு விஷயங்களுமே நல்ல முன்னேற்றத்தை பெறுங்க நீண்ட நாட்களாக நீ நினைச்சி வந்த தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக முடியும் வேலை தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னாக்க ரொம்ப வருஷமாவே வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்றதையே மிகப்பெரிய கனவாவே வச்சிருப்பாங்க லட்சியமாவே வச்சிருப்பாங்க நிறைய முறை அதுக்கு முயற்சியா செஞ்சிருப்பாங்க அந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்தில் அனுகூலம்

இருந்தாலும் வேலை செய்யணும் அப்படின்னு ஆனா படிச்சு முடிச்ச உடனே எல்லாருக்குமே அரசாங்கத்துல வேலை கிடைக்கிறது அப்படின்றது சாத்தியமே கிடையாதுங்க ஜாதகத்துல அரசாங்க வேலை பெறுவதற்குரிய கிரக அமைப்பு இருந்தா மட்டும்தான் இது அமையும் அப்படிப்பட்ட ஜாதகர்கள் ஏழை வீட்டுல பிறந்திருந்தாலும் கல்வியில உயர்ந்து அரசு வேலைய பெறுவாங்க செல்வந்தர்களா மாறுவாங்க அப்படின்னு சொல்லலாம் ஆனா இந்த காலகட்டத்துல வேலையை தடுக்கும் தோஷங்கள் இருந்தாலும் அனைத்தும் நீங்கி முயற்சி செஞ்சாக்கா கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்ணி பக்காவா பிரிப்பேர் பண்ணி எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகி வேலையை புடிச்சு நினைச்சதை முடிய ஏன்னா இது நீங்க சாதிக்கும் காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா கை கட்டி வாய் பொத்தி மத்தவங்க கிட்ட அடிமை வேலை செய்யறதே பிடிக்காது என்னதான் குடும்ப சூழ்நிலைக்காக இன்னொருத்தங்க கிட்ட வேலை செஞ்சாலும் தனக்கு தெரிந்த தொழில துவங்கி சொந்த முயற்சியில முன்னேறி பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நிறைய பேர் நினைச்சுட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கலங்க அதுதான் பிரச்சனை இந்த ராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட அறிவு இருக்கு ஐடியாஸ் இருக்கு பிளான் இருக்கு அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு பணம் தாங்க இல்ல அப்பேற்பட்ட சக்தியை இந்த காலகட்டத்துல குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாருங்க ஒருவேளை நீங்க ஏற்கனவே பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா எவ்வளவுதான் தொழில் நுணுக்கங்கள் தெரிஞ்சிருந்தாலும் திறமைகள் இருந்திருந்தாலும் அனைத்தும் ஏதோ ஒரு காரணத்தால துவங்கிய தொழில வளர்ச்சி அப்படின்றது இல்லாமே போயிருக்குங்க அப்படியே வரும் நீங்க போடுற பணம் ரொட்டேஷன்லயே இருக்கும் கடையில பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆபீஸ்ல பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏகப்பட்ட சரக்கு இருக்கும் ஆனா உங்க கையில லாபத்தை பார்த்தே இருக்க மாட்டீங்க அது எப்படி இருந்தாலும் இந்த காலகட்டத்துல லாபம் பல மடங்கு அதிகரிக்குங்க எங்கெல்லாம் தடைகள் இருந்துச்சோ எந்த அது எல்லாமே காலகட்டம் இந்த இந்த அப்படின்னு உங்களுக்கு வருடம் முழுவதுமே நன்மைகள் நடக்க முதல் தொடங்கியதும் ஆலங்குடி கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் உங்களுக்கு ஏகப்பட்ட பாக்கியங்களை அள்ளித்தரும் அப்படின்னு கூடவே நம்மளை வழி நடத்தின உண்மையான குரு நம்மளுடைய டீச்சர்ஸ் வேலை கொடுத்த ஓனர் முதலாளி அப்படின்னு யாரெல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி தந்து அறிவை வளர்த்தாங்களோ அவங்கள நேர்ல போயிட்டு பார்த்து நன்றி சொல்றது உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகளை அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லாங்க உங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் வெளிநாடுகள்ல நவம்பர் மாதம் கடைசியா வரும் வியாழக்கிழமைய நன்றி சொல்லும் நாள் தேங்க்ஸ் கிவிங் டே அப்படின்னு சொல்லுவாங்க செலப்ரேட் பண்றாங்கங்க அந்த நன்றி உணர்வு அவ்வளவு முக்கியங்க இதுக்கு பின்னாடி சயின்டிஃபிக் ரீசன் இருக்குங்க நம்மள சுற்றி இருக்கும் பாசிட்டிவ் எனர்ஜி பிரபஞ்சத்துல இருந்து கிடைக்கும் காஸ்மிக் எனர்ஜி மற்றும் சூப்பர் நேஷ்னல் பவர் இது எல்லாமே தூண்டப்பட்டு நம்மளுக்கு நல்லது செய்யும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க என்ன குருஜி இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம் ஆனா இது அதிகாரப்பூர்வமா நிரூபிக்கப்பட்ட உண்மைங்க நன்றியுடன் நம்ம ஒரு சின்ன கல்ல ஒரு கிஃப்டா கொடுக்குறோம் அப்படின்னா கூட அந்த கல்லுக்கே சக்தி அதிகங்க அதுதான் கிராட்டிடியூடு ஸ்டோன் நன்றி உணர்வு கல் அப்படின்னு சொல்றாங்க இதை பத்தி நீங்க கூகுள்ல கூட சர்ச் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இதுதான் நம்மளுடைய திருவள்ளுவர் கூட என் நன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படின்னு சொல்லி நமக்கு உதவி செய்தவர்களின் நன்றியை மறந்தவங்க அவங்க வாழ்க்கையில உயர்ந்ததா சரித்திரமே கிடையாதுங்க இது ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்ல டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை அதனால இந்த குரு பயிற்சி அன்றோ அல்லது அதற்கு பிறகோ உங்களுக்கு அறிவை தந்தவர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெறுவது ஏகப்பட்ட நன்மைகளை புடிச்சு இழுக்கும் அப்படின்னு சொல்லலாம் நம்ம கிட்ட போன் பண்ற நிறைய பேர் கவலைப்படும் மற்றும் எதிர்பார்க்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன தன் பிள்ளைகளுக்கு சரியான வயதுல திருமணம் செய்து வைத்து தன் பேரன் பேத்தி என தன்னுடைய தலைமுறை வளர்றதை பார்க்க வேண்டும் என்பது தாங்க கடந்த சில வருஷமாவே இந்த ராசியில இருக்கிற நிறைய பேருக்கு திருமணம் தள்ளி போயிருக்கு பிக்ஸ் பண்ண கல்யாணம் நின்று போயிருக்கு செட் ஆகிற மாதிரி இருக்கும் திடீர்னு அப்படி எந்த கம்யூனிகேஷனும் இல்லாம எந்த பேச்சுவார்த்தையும் இல்லாம நின்னு போயிருக்கும் அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மாறுங்க உங்களுக்கோ உங்கள் பிள்ளைகள் சரியான பொருத்தத்துல திருமணம் நடக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு பக்கவா பிளான் பண்ணுங்க முடிஞ்ச வரைக்கும் பொருத்தம் பார்த்து திருமணம் பண்றது நல்லதுங்க ஒண்ணு இல்ல ரெண்டு மூணு ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை கொண்டு போங்க பொருத்தம் பாருங்க அது உங்களுடைய உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பக்கவா அமைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க திருமணம் தாமதமா இருக்கு அதுக்கு எளிய பரிகாரம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த கோயில் போங்க இதை செய்யுங்க அந்த யாகம் பண்ணுங்க இவ்வளவு பைசா செலவு பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேங்க உங்களால முடிஞ்ச உதவியை உங்க ஏரியால இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஏழை பெண்ணின்

அதிகாரம் வகிப்பவர் இன்பங்களின் ஊற்றாக இருப்பவர் இயல் இசை நாடகம் உள்ளிட்ட ஆய கலைகள் அறுபத்தி நான்குக்கும் அதிபதி அப்படின்னு சொல்லாங்க தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவருடைய அனுகிரகத்தாலதான் நடக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம் எல்லா வகையிலுமே இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கிர பகவான சுகபோகம் அருளக்கூடியவர் அப்படின்னு சொல்றாங்க என்னதான் குரு பகவான புத்திரகாரகன் அப்படின்னு சொன்னாலும் புத்திர பாக்கியத்துக்கு காரணமாக இருப்பவர் சுக்கிர பகவான் தாங்க ஏன்னா அவர் தான் இல்லற வாழ்க்கைக்கு அதிபதியா இருக்கார் அப்பேற்பட்ட இருவருமே இந்த காலகட்டத்தில் இணையிறது ஏகப்பட்ட நல்ல விசேஷங்களை உங்களுடைய இல்லத்தில் நடைபெற வைக்குங்க தேவைப்படுறவங்க மருத்துவ அணுகி ஆலோசனை பெற்று அதன்படி நடக்கிறீங்க அப்படின்னாக்க மழை சத்தம் உங்கள் இல்லத்தில் கேட்டே தீரங்க அதுல எந்த மாற்றமும் இல்லை நானும் உங்களுக்காக வேண்டுகிறேங்க முக்கியமா ஒவ்வொருவரின் குல தெய்வமும் அவர் அவர்களுக்கும் வாரிசுகளுக்கும் பூரண அருளையும் நலதையும் உறுதியாக செய்யக்கூடியது மேலும் அவசர காலத்திலும் இக்கட்டான சூழ்நிலையிலும் உயிரை காக்கும் சமயத்திலும் ஓடி ஓடி வந்து உதவக்கூடிய தெய்வமாக இந்த குல குலதெய்வம் இருக்குங்க அதனால குலதெய்வ கோயிலுக்கு எல்லாரும் ரெகுலரா போயிட்டு வாங்க அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்க போயிட்டு வரது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை பிடிச்சி இழுத்து கொடுக்குங்க குலதெய்வத்தை வணங்காம ஆயிரம் இஷ்ட தெய்வங்களை விழுந்து விழுந்து தினம் தினம் வணங்கினாலும் குலதெய்வ உத்தரவு இல்லாம இஷ்ட தெய்வத்தின் பூரண அருள் கூட கிடைக்காதுங்க எனவே நம்மிடம் உள்ள நமக்கு எப்போதும் உதவ தயாராக இருக்கும் அவரவர் குலதெய்வத்தை முதல்ல வணங்குங்க அதன் பின்னர் அனைத்து இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி அனைத்து தெய்வத்தின் அருளையும் பெறுங்க இது ஓலைச்சோடியில கிளியரா அகத்தியர் சொல்லியிருக்காரு

உழைத்தாலும் சரி எவ்வளவு உழைத்தாலும் சரி பணம் இந்த லாபம் வரவே மாட்டது எப்போதான் இந்த நிலை மாறும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க இப்போ இந்த காலகட்டத்தில் கட்டாயம் மாறுங்க ஏன்னா இந்த பணக்காரகன் குரு பகவான் வந்துட்டாருங்க கடந்த சில வருஷங்களா பாத்தீங்க அப்படின்னாக்கா சனி பகவானா இருக்கட்டும் ராகு கேது பகவானா இருக்கட்டும் உங்களுடைய ராசிநாதனா இருக்கட்டும் யாருமே உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லது செய்யல அப்படின்னா சொல்லணும் எல்லாருக்குமே நல்லது மட்டுமே செய்யும் குரு பகவான் கூட உங்களுக்கு நல்லது செய்யலங்க கடந்த காலத்துல உங்களுடைய கர்மா போட்டு பாட படுத்து எடுத்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும் உங்களுடைய நீங்க தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த பாவங்கள் மொத்தமா தண்ணியில போட்ட உப்ப போல கரைஞ்சி காணாம போயிடுங்க இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லலாங்க முக்கியமா கடந்த பத்து வருஷத்துல பதினெட்டு வயசுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் இருந்த எல்லாருக்குமே ஏகப்பட்ட ப்ராப்ளங்க அவங்க சின்ன வயசுல இளம் வயசுல அனுபவிக்க கூடிய சின்ன சின்ன சந்தோஷத்தை கூட அனுபவிக்கலாங்க தவற விட்டுட்டாங்க இனிமே எல்லாமே உள்டாவா மாற போதுங்க உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்க போகுது அப்படின்னு சொல்லணும்

எப்படிங்க என் போனால் ஓப்பன் பண்ண முடியும் டோட்டலா ஹேங் ஆயிடுச்சு என்னால ஓப்பன் பண்ணவே முடியல அப்படியே எடுத்து கடையில கொடுத்தா ஃபார்மேட் அடிச்சு கொடுத்துட்டாங்க இந்த மாதிரி டைம்ல முக்கியமான மெசேஜ் கூட என்னால பார்க்க முடியலங்க அதனால முடிஞ்ச வரைக்கும் ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்புறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணீங்க அப்படினாக்கா நல்லா இருக்கும் ப்ளீஸ் எல்லாருக்குமே நான் உதவி செய்வேங்க என்ன கேட்டாலும் சரி உண்மையாலுமே என்கிட்ட மிக பெரிய பெரிய நிறுவனங்களின் முதலாளிகள் மேனேஜர்கள் வந்து பார்க்கறாங்க அவங்க மூலமாவே நிறைய பேருக்கு இளைஞர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கங்க அவ்வளவு ஏங்க சும்மாவே என்கிட்ட ஃபோன் பண்ணி ஐயா எனக்கு கூட காசு இல்லை ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க இந்த மாதிரி நான் இன்னைக்கு இன்டர்வியூக்கு போறேன் அந்த வழி செலவு கூட காசு இல்லை ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணுங்க என்னுடைய குழந்தைக்கு என்னுடைய பிள்ளைக்கு திருமணம் வச்சிருக்கிறேன் என்கிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கிட்ட ரெக்வஸ்ட் நிறைய பேருக்கு நம்ம பண்ணி கூட கொடுத்துருக்கோங்க நான் கடவுள்கிட்ட கிட்ட எல்லாமே எனக்கு நிறைய கூடு நான் அதை நிறைய செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குற நோக்கத்தில் நான் கேட்கிறேன் எனக்கும் கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு உங்களுக்கும் அதை தான் சொல்றேன் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னாக்கா அதை நீங்க கொடுக்குற

அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் படி ஏறினவங்க கூட அச்சோ என்னுடைய மனைவி என் மேல ரொம்ப பாசமா தான் நான் இருந்தேன் நான் தானே கோவப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் ஆ என் ஹஸ்பண்ட் என் மேல உண்மையுமே பாசமா தான் இருந்தார் நான் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்தாரு என்ன நான் தான் சில நேரத்துல கோவமா நடந்துட்டு இருக்கேன் அவருடைய சூழ்நிலை புரியாம அவருடைய ஆபீஸ்ல என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாம நான் அவரை கத்தி விட்டு இருக்கிறேன் என் மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மனைவி மறுக்கலாம் புரிஞ்சுகிட்டு ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிருவாங்க விவகாரத்தும் கேன்சல் ஆகும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இடம் மனை நிலம் வீடு வண்டி வாகனம் பொன் பொருள் ஆடை

வராகி அம்மன வழிபடுவது உங்களுடைய சிந்தனையை ஒரு வெற்றிக்கான பாதையில கொண்டு செல்லும் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சாம தூளா இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்